பாசிட்டிவாக திங்க் பண்ணி வாழ்ந்தீங்கனாலே ஒரு மனுஷன் எவ்வளோ சாதிக்க முடியுமோ ஓரளவுக்கு சாதிக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். அதாவது if you think positively, you are more likely to achieve as much as is humanly possible. ஒரு மனுஷனால் எவ்வளோ சாதிக்க முடியுமோ, யார் சாதிப்பான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணுறவங்க தான். பொதுவாக தானே உண்மை. நெகட்டிவாக திங்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் செய்ய மாட்டாங்க வாழ்க்கையில். அப்போ நான் என்ன சொல்கிறேன், அட்லீஸ்ட் உலகத்தாருக்கு அது போட்டும், பாசிட்டிவாக திங்க் பண்ணியாவது அவங்க பெரிய காரியங்களை செய்யட்டும், போட்டுமே. ஆனால் அது கிறிஸ்தவம் கிடையாது, அது கிறிஸ்தவ பிரசங்கம் கிடையாது, கிறிஸ்தவமும் கிடையாது. கிறிஸ்து இல்லைன்னா வெறும் பாசிட்டிவ் திங்கிங் கிறிஸ்தவம் கிடையாது. கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? கிறிஸ்தவ பிரசங்கம் என்ன சொல்லுது? கிறிஸ்தவ விசுவாசம் என்னது? இயேசுவை நம்பும் போது நல்லது நடக்கும். இப்போ இதில் எது பெருசுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பெருசு. ஏன் நான் சொல்கிறேன், ஒரு காரணம் சொல்கிறேன், நிறைய காரணம் இருக்குது. ஒரு காரணம் என்னென்னா, பாசிட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா ஒரு மனுஷிகமாக எவ்வளோ செய்ய முடியுமோ நீங்கள் செய்யலாம். ஒரு வேளை ஒரு மனுஷனால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சு சாதிக்கலாம். ஆனால் இயேசுவை நம்புனீங்கன்னா ஒரு மனுஷனால் எவ்வளோ செய்ய முடியுமோ சாதிக்கிறது கிடையாது, அசாத்தியம் சாத்தியமாகிவிடும். முடியவே முடியாதுன்றது முடியும்னு ஆயிடும். எந்த மனுஷனும் செய்ய முடியாதது உங்களால் முடியும். குருடர்கள் பார்வை அடைவார்கள் இயேசுவை நம்பினா. இது பாசிட்டிவாக திங்க் பண்ண எவ்வளோ பாசிட்டிவாக திங்க் தலைகீழ நின்னாலும் அது நடக்கவே நடக்காது. குருடர் பார்வை அடையணும்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. செவிடர் காது கேட்கணும்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. நடக்க முடியாதவன் நடக்கணும்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. மரித்தோர் உயிரோட எழுப்ப பண்ணணும்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. மனுஷிகமா மனுஷனால செய்ய முடியாதது நடக்கணும்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. பாசிட்டிவ் திங்கிங், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங் ஒரு வேல்யூ இருக்கு. ஆனால் கிறிஸ்தவம் வேற லெவல். இது வந்து இயேசுவை நம்பும் போது தி இம்பாசிபிள் பிகம்ஸ் பாசிபிள். இது ஒரு வித்தியாசம். ஆகவே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க எந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு உங்களுக்கு. ஒரு மனுஷனா எவ்வளோ செய்ய முடியுமோ சாதிக்க விரும்புகிறீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்குன்னா இந்த வழி சரி. மனுஷனால் கூடாத காரியம் தேவனாலே மட்டும் கூடும் என்ற காரியங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் நீங்கள் அனுபவிக்கணும், ருசித்து பார்க்கணுன்னா இயேசுவை நம்பினா தான் உண்டு. ஏன்னா அவர் சர்வ வல்லவர், அவர் ரொம்ப நல்லவர், இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். அவர்கிட்ட போனால் என்ன வேணா நடக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. There is no limit, எல்லையே கிடையாது. அவரை நம்புகிறவர்களுக்கும் எல்லாம் கூடும். கிறிஸ்தவ விசுவாசம் ரொம்ப ஒரு மேன்மையான